முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா. பட்டுக்கோட்டையில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்டம் திமுக சார்பில் அண்ணா சிலையில் இருந்து காசாங்குளம் அண்ணா அரங்கம் வரை தஞ்சை தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் பழனிவேல் தலைமையில் ஊர்வலமாக வந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி வணங்கினர். அதனைத் தொடர்ந்து மூவாயிரம் பேருக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் எம்எல்ஏக்கள் அசோக்குமார், அண்ணாதுரை, மாநில மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர்கள் அதை போல பூபால ராகத்தில் புதுப்பாடல் பாடி உறங்கிக் கொண்டிருந்த தமிழினத்தை தட்டி எழுப்பி தன்னெழுச்சி பெற வைத்த கோபாலபுரத்து கோமான் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருவரையும்.